أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى على عباده الذين اصطفى. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. நான் ராமநாதபுரம் மாவட்டம் ரகுநாதபுரம் ஊரில் உள்ள மதர்சா இ அல் ஹிதாயா என்ற மதர்சாவில் நான் படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மா நபியின் நற்குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா படைப்புகளையும் விட மேலானவர்கள். இஸ்லாத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறுதி இறை தூதர்கள் அவர்கள். அவர்கள் வாழ்க்கை முறை, போதனைகள், செயல்முறைகள் முஸ்லிம் மக்களுக்கு வழிகாட்டியாக உள்ளனர். அவர்களை பின்பற்றுவது இறைவனின் கட்டளை மற்றும் அவர்கள் மீது அன்பு கொள்வது ஈமானின் ஒரு பகுதியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி இறை தூதர்கள். அவர்கள் வாழ்க்கை முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த குணம் மற்றும் ஒழுக்கங்களை கொண்டிருந்தவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி இறைவனை வணங்கினார்கள் என்பதை பின்பற்றுவது முஸ்லிம்களின் கடமையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிப்பதும் அவர்களை பின்பற்றுவதும் அல்லாஹ்வை நேசிப்பதும் சமமாகும். இது ஈமானின் ஒரு அடையாளமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக அன்பு வைப்பது, அவர்களை பின்பற்றுவது, அவர்கள் மீது ஸலவாத் சொல்வது ஆகியவை அல்லாஹ்விடம் நம்மை உயர்ந்ததாக ஆக்கும். மறுமை நாளில் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்கும் நிலையில் மக்கள் அனைவரும் நபிமார்களிடம் சென்று பேச அழைப்பார்கள். இறுதியா நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் முழு மனிதனா குலத்திற்காக அல்லாஹ்விடம் பரிந்து பேசுவார்கள். நபியே, நீ மகத்தான நங்கூரத்தில் இருக்கிறாய் என அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணங்களை பற்றி பெருமையாக பேசுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒழுக்கங்களை பரிபூர்ணமாக குலதற்காகவே நான் அனுப்பப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒழுக்கங்களை பரிபூர்ணமாக ஆக்குவதற்காகவே நான் அனுப்பப்பட்டேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அறியாமை காலத்தில் ஜாயிப் இப்னு அபி லா அறியாமை காலத்தில் நண்பர் ஜாயிப் இப்னு அபி லாயிப் அலி அவர்கள் கூறுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறியாமை காலத்தில் முரண் பிடித்து பேசியதும் இல்லை, சண்டையிட்டதும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து வீசும் மழை காற்றை விட அதிகமாக வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள். இதனால் வறுமை ஏற்பட்டு விடுமோ என்று என்றுமே அவர்கள் அஞ்சியதில்லை. அன்னை ஆயிஷா அலி அவர்கள் விளையாட்டை பார்க்க ஆசைப்பட்ட போது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடையாக இல்லாமல் போதும் போதும் என்று சொல்லும் அளவுக்கு தோள் கொடுத்து நின்று பார்க்க வைத்தார்கள். உஹுது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முகத்தில் காயம், பல் உடைக்கப்பட்டது. அந்த நேரத்தில் நீங்கள் அவர்களுக்கு எதிராக சாபமிடக்கூடாது என்று கேட்கும்போது நான் சாபமிடுவானாக அனுப்பவில்லை என்று பதில் கூறினார்கள். எனவே நாம் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்து அல்லாஹ்வை அருளை பெறுவோமாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.